இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு கொடுத்தா ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க இன்னும் ரெண்டு இட்லி வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கல்யாண வீடு ஹோட்டலெல்லாம் செய்கிற மாதிரி Arachuvita Sambar எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
இப்போ நம்ம குக்கரில் அரை கிளாஸ் துவரம் பருப்பு போட்டுக்கலாம். அதோட ஒரு கிளாஸ் அளவுக்கு பைத்தம்பருப்பு போட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அதோட ஒரு ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஆஃப் ஸ்பூன் எண்ணெய். நல்லா வேகுங்க அப்போ தான். இதோட கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காய், இது பூசணிக்காய் போடும்போது இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பூசணிக்காய் போடலாம். இந்த பூசணிக்காய்க்கு பதிலாக கத்திரிக்காய் கூட போடுவாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் சவுச்சவ் கூட போடுவாங்க. நம்ம இப்போ பூசணிக்காய் போட்டுக்கலாம். இப்போ இந்த குக்கரை மூடி வச்சு ஒரு நாலு விசில் வச்சுக்கலாங்க. ஒரு வாணலில் இதுக்கு இந்த இப்போ ஒரு மசால் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஆஃப் ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் போடும்போது எப்பயுமே வந்து சாம்பாருக்கு குழம்பு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கெட்டு போகாது. இதோட ஏழு எட்டு காஞ்ச மிளகா, ரெண்டு ஸ்பூன் தனியா போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஆஃப் ஸ்பூன் மிளகு, ஆஃப் ஸ்பூன் ஜீரகம் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில். ஏன்னா ஜீரகமெல்லாம் கரிஞ்சு போயிடும், தனியா கரிஞ்சு போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அப்படியே மணமாக இருக்கும். நம்ம வறுக்கும் போதே லோ ஃப்ளேமில் வச்சு இந்த தனியாவெல்லாம் வறுக்கும் போதே நல்லா மணமாக இருக்கும். அதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். கூடவே ரெண்டு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோட ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டால் குழம்பு சீக்கிரம் சாம்பார் கெட்டு போகாமல் இருக்கும். வதக்கி ஆற வச்சு இதை மிக்சியில் வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இதோட ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு, ஜீரகம், தாளிப்பு வடகம் போட்டுக்கிட்டேன். ரெண்டு சின்ன மிளகாய், சின்ன வெங்காயம் உரித்து போட்டுக்கிட்டோம். சின்ன வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை பருப்பில் கொட்டிடலாம். பருப்பு வேக வச்சுருக்கு, தாளிப்பை கொட்டிக்கிட்டோம். இப்போ அரைச்ச மிளகாயும் கொட்டிக்கலாம்.
இதோட குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த நேரத்தில் உப்பு பத்தலைனாலும் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பீஸ் வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ இந்த தாளி போடும்போதே உங்களுக்கு காய்கறி ஏதாவது போடுறதா இருந்தால் முருங்கைக்காய், கத்திரிக்காய் எதுனாலும் போட்டுக்கலாம். நான் போடலை, வெறும் பூசணிக்காய் மட்டும் வேக வச்சதோடு இருந்துட்டேன். உங்களுக்கு தேவையானா போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். இதோட இப்போ சாம்பார் கொதிச்சிருச்சு. மேலாப்பில் கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். டேஸ்ட்டான Arachuvita Sambar ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி இட்லி சாம்பார், மினி இட்லிக்கெல்லாம் இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.